பிறரை படிப்பவர்கள் அறிவாளிகள், தம்மை தாமே படிப்பவர்கள் ஞானிகள். ஞானிகள் பலர் இந்த உலகில் வாழ்ந்துள்ளனர். அவர்களுள் சூஃபி ஞானிகளும் அடங்குவர். ஒரு சூஃபி ஞானி எப்படி இருப்பார் என்பதற்கான ஒரு கதை இது. kakkan kathai neram. நான் அருணா. ஒரு சூஃபி ஞானியின் புகழ் நாடெங்கும் பரவிக் கொண்டிருந்தது. அவரிடம் யார் என்ன கேள்வியை கேட்டாலும், எத்தனை கேள்விகளை கேட்டாலும் தெளிவாகவும் சுருக்கமாகவும் அறிவுபூர்வமாகவும் விடை சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர். அதே நேரத்தில் ஆழ்கடலின் மையத்தை போல் சலனமில்லாமல் அடக்கத்துடன் இயல்பாய் இருப்பார். அவர் ஓர் ஊருக்கு வந்தார். அந்த ஊரில் உள்ள இளைஞர்கள் அவரது ஆற்றலை நன்கு உணர்ந்தவர்கள். இளமையின் துடிப்பு அவர்களுக்குள் ஊஞ்சலாடி கொண்டிருந்தது. அந்த துடிப்பில் அவரை எப்படியாவது மட்டம் தட்ட வேண்டும் என்று சிலர் நினைத்தனர். கேள்விகளாலேயே அந்த வேள்வியை தொடங்குவது என்று முடிவு செய்தனர். சுருக்கமாக பதில் சொல்ல முடியாதபடி ஒரு கேள்வியை கேட்டு அவரை அவமானப்படுத்த திட்டமிட்டனர். பல நாட்கள் நன்றாக சிந்தித்து ஒரே ஒரு கேள்வியை தேர்வு செய்தனர். இளமையின் மிடுக்கோடும் ஆணவத்தின் மமதையோடும் அவரிடம் சென்றனர். இளைஞர்களை பார்த்தார் ஞானி. அன்புடன் அவர்களை வரவேற்று, உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனையா என்று கேட்டார். எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்குத்தான் பிரச்சனை ஆரம்பமாகப் போகிறது என்றனர். அப்படியா, சரி சொல்லுங்கள் என்றார். வேறொன்றுமில்லை, நாங்கள் கேட்கும் ஒரே ஒரு கேள்விக்கு சுருக்கமாக நீங்கள் உடனே பதில் சொல்லியாக வேண்டும் என்றனர். சரி கேளுங்கள், முயற்சி செய்து பார்க்கிறேன் என்றார் மிகவும் அடக்கத்துடன். இந்த உலகில் எந்தெந்த உயிரினங்கள் குட்டி போடுகின்றன, எந்தெந்த உயிரினங்கள் முட்டையிடுகின்றன? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு நிச்சயமாக அவரால் பதில் சொல்ல முடியாது. ஒருவேளை சொன்னாலும் நீண்ட பட்டியலே போட வேண்டியிருக்கும். நாம் கேட்டபடி சுருக்கமாகவும் பதில் சொல்ல முடியாது என்றெல்லாம் அவர்கள் மனக்கோட்டை கட்டியிருந்தனர். சூஃபி மகானோ இரண்டே வரிகளில் இதற்கு பொருத்தமாய் பொறுமையாய் விடை சொன்னார். காதுகள் வெளியே உள்ள உயிரினங்கள் எல்லாம் குட்டி போடும், காதுகள் வெளியே தெரியாத உயிரினங்கள் எல்லாம் முட்டையிடும். ஞானியார் சொன்னதும் இளைஞர்கள் சிந்தனை சிறகுகளை விரித்தனர். அடடா, இதுதானே உண்மை! இயற்கையின் படைப்பு இப்படித்தானே உள்ளது. பிறப்பின் ரகசியத்தை இரண்டே வரிகளில் சொன்ன அந்த ஞானியின் அறிவாற்றலை கண்டு அவர்கள் அதிர்ந்து போயினர். அவமானப்படுத்த நினைத்தவர்கள் அவமானத்திற்குள்ளானார்கள். கடைசியில் அவரிடமே அடைக்கலமாயினர். ஞானியாரின் பதிலை படிக்கின்ற போது நமக்குள்ளும் அடடா, இவ்வளவு ஞானம் பெற்ற இந்த சூஃபிக்கள் யார்? அவர்களின் ஞானத்திற்கான திறவுகோல் எது என்ற கேள்விகள் எழத்தான் செய்கின்றன. சூஃபி எனப்படுவது ஒரு ஞானத்தின் நிலை. இஸ்லாத்தின் ஒரு பிரிவினர் பின்பற்றுகின்ற பாதைதான் சூஃபி. இவர்களைத்தான் சூஃபி ஞானிகள் என்று அழைத்தனர்.
சூஃபிகளின் வாழ்வே மற்றவர்களுக்கு ஒரு போதனையாக திகழ்கிறது. வாழ்க்கை ஒரு நதியின் பிரவாகம் போன்றது. மலையில் பிறந்த நதி கடலில் சென்று முடிவது போல் கருவறையில் பிறந்த வாழ்வு கல்லறையில் முடிவு பெறுகின்றது. இடையிடையே எத்தனையோ மேடுகள், பள்ளங்கள், போராட்டங்கள், அதனால் ஏற்பட்ட காயங்கள், வலிகள் இவை அத்தனையும் அதன் இயல்பு மாறாமல் அப்படியே ஏற்றுக்கொள் என்கிறது சூஃபி ஞானம். ரயிலில் பயணம் செய்கிற வாய்ப்பு ஏதேனும் ஒரு விதத்தில் கிடைத்திருக்கும். ஜன்னலின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு பாதையின் ஓரத்தில் உள்ள மரங்கள் பின்னோக்கி ஓடுவதை பார்த்திருப்போம். குறிப்பாக சிறுவயதில் இந்த காட்சியை பார்க்கும் போதெல்லாம் மனசு மகிழ்ச்சியில் துள்ளும். மனதின் இயல்பான குணம் இது. உண்மையில் மரங்கள் இருந்த இடத்தில் அப்படியேதான் இருக்கின்றது. உட்கார்ந்திருக்கும் வண்டிதான் முன்னோக்கி ஓடுகிறது. வாழ்க்கையில் நாம் தான் இயல்பாக இருப்பதில்லை. அதனால் நமக்கு மற்றவர்கள் வித்தியாசமாக காட்சியளிக்கின்றனர். சூஃபி ஞானிகளும் இதைத்தான் உணர்த்துகின்றனர். இயல்பை இயல்பாகவே உணர்ந்து அதை இயல்போடு அதனை அப்படியே ஏற்றுக்கொள்வதுதான் சூஃபிகளின் தத்துவம். இயற்கை அபாரமான ஆற்றலையும் ஞானத்தையும் வழங்குகின்றது. இந்த இயற்கை வேண்டியவர் வேண்டாதவர் என்ற பேதம் பார்ப்பதில்லை. கடலில் விழும் அதே மழைதான் மண்ணிலும் விழுகின்றது. காட்டில் காயும் நிலவுதான் மாளிகைகளிலும் காய்கின்றது. மலைகளில் வீசும் அதே காற்றுதான் சமவெளிகளிலும் வீசுகின்றது. இப்படி இயற்கை எல்லா இடத்திலும் இயல்பாகவே இருக்கின்றது. மனித மனம் மட்டும்தான் இயல்பை மீறி பிடித்தவை பிடிக்காதவை என்று பிரித்து பார்க்கின்றது. சூஃபிகளின் தத்துவம் நல்வாழ்வுக்கான தத்துவம். ஒவ்வொருவருக்குள்ளும் சூஃபி தன்மை உண்டு. மூச்சடக்கி மூழ்பவர்கள் மட்டும்தான் நல் முத்துக்களை கொண்டு வர முடியும். அதேபோல் மனதிற்குள் தேடுபவர்கள்தான் அதை கண்டடைய முடியும்.